எனக்கு அந்த வாக்கியம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு அந்த மைக் நல்லா இருக்கு.
வாக்கியத்தை பாருங்க, பொறுத்தால் பூமி ஆழ்வார். நல்ல வாக்கியம், நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
அது பூமியிலே.
பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
அதை விட அந்த
கீழே ஒரு வாசகத்தை எழுதி போட்டிருக்கணும், பொங்கினார் காடாழ்வார்னு. அதை எழுதி போடாம விட்டுருச்சு.
இல்லைங்க, அதை விட அந்த உருண்டையில அற்புதமா இருப்பாருங்க.
அப்படியா? Hi,
Hi, fine.
how are you? Very nice. பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே பார்க்கக்கூடாதுன்னு.
அந்த கண்ணாடியை நான் போடணுமானே? நல்லா இருக்குமா?
என்கிட்ட ஒரு கண்ணாடி.
அண்ணே மொட்டை சந்திரன்
ஏற்கனவே கோயிலுக்கு மொட்டை ஓட்டு சந்தனம் பூசியிருக்க, உனக்கு ஏன் இந்த ஆசை?
அண்ணே இங்க பாரு, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு. நல்லா இருக்கானே அண்ணே?
பா!
உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன வேட்டியை மடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா இருந்திருக்கிற?
என்ன வேட்டியை மூடுறிய, பிடிச்சிருக்கியாண்ணா நீ?
சரி, உன் பழக்கவழக்கம் சரியில்லைண்ணே. Hi, how are you?
அப்படிலாம் நினச்சி கிணச்சி வந்துடாத, ஊர் ஊருக்கு பேக்கு தூக்கியே சாகணும். அது என் நேரத்தில் எப்போ கிளம்புவேன்னு தெரியாது.
ஏற்கனவே ஏற்கனவே ஐயப்பன் ஒருத்தர் இருக்கா புள்ள. Hi, how are you?
Hi, fine, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? பரவாயில்லப்பா, நல்லா பேசுதேப்பா. நல்ல சிரிச்ச முகத்தோட வந்தாரை வரவேற்பது.
ஆ, வந்தமிழ்நாடு.
எதிரியா இருந்தாலும் வந்தவங்கள
வாங்க உட்காருங்க, இதை தின்னுங்க.
மரியாதை கெட்டு போக. எதை சொல்ற?
யோ வாங்க உட்காருங்க, சோத்த கீத்த தின்னுங்க, தண்ணியை கிண்ணியை கொடுங்க, சாப்பிட்டு கீ போட்டு போங்க.
ஏய், அதை என்னம்மா தண்ணியை குடிங்கன்னு சொல்றது சரி, அதை என்ன கிண்ணியை குடிங்க?
ஒரு என சொல்லுங்க.
என்ன சொல்லு, எதை சொல்லுவாங்க?
ஆ சரி, தண்ணி எதுல குடிக்கிறது?
புரியாம பேசப்படாது. டம்ளரில் கொடுக்கலாம், செம்புல கொடுக்கலாம்.
கிண்ணியில கூட கொடுக்கலாமே.
கிண்ணியில் கொடுக்குறது வரவங்க என்ன நாக்குட்டியா இல்லை பூனைக்குட்டியா கிண்ணியில் கொடுக்குறதுக்கு?
அட இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க எதுலயோ கொடுக்குறாங்க, குடிக்கணும்ல.
அப்படின்னா உன் வீட்டுக்கு வந்தால் நீ கிண்ணியில் தான் தண்ணி குடிப்பியா?
ஆமா, என் வீட்டுக்கு வந்தா மட்டும்தான் நான் கிண்ணியில கொடுப்பேன்.
கிண்ணியில் கொடுப்ப.
ஆமா,
ரொம்ப காஸ்ட்லியான கிண்ணியாக இருக்கும் போல இருக்கு. அப்போ கிண்ணியில் கொடுக்கும்போது நாங்கள் இப்படி தான் குடிக்கணும் போல இருக்கு.
அவன் வாயை உள்ள விட்டு குடிக்கணும்.
அடேங்கப்பா, பெருசாக இருக்கும் போல இருக்கப்பா. ஆமா, என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏட்டா எங்க ஏட்டா?
இடம் ஏன் இடம்?
யாரு சொன்னா?
யாரு சொல்லணும்?
நான் சொல்லணும்.
நான் சொல்றேன், நீங்களா கேட்டுக்கிட்டா?
நீங்களா சொன்னா? பொம்பளை பிள்ளை ரொம்ப அகதாமா பேசாதம்மா.
மொத ஆம்பளை அதிகமா பேசாதயா.
பொம்பளை பிள்ளை அளவோட பேசினா தான் உனக்கு பிரச்சனை கிடையாது.
மொம்பளை ஆம்பளை அதட்டி பேசுற வேலையை நிறுத்து.
பொம்பளை அதட்டி பேசினா தான் பிரச்சனையே.
ஆம்பளை அதட்டி பேசினா தான் பிரச்சனை.
வேணாம், பிரச்சனை வளர்க்க வேணாம்னு பாக்குற.
வேணாம், நான் பிரச்சனை வளர்க்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீ என்ன பண்ணுவ? ஏ போயா போயா, உன்னை மாதிரி எத்தனை ஆளு.
தம்பி தம்பி எல்லாம் நல்லா ரோசமா பேசுனீங்க.
ஆமாய்யா,
இடையில கெடா ஈத்தலைக்கிற மாதிரி என்னமோ பண்ணீங்களே, என்னது?
என்னமோ தெரியல, இந்த பொம்பளை பிள்ளை பக்கத்துல போனோன்னு ஏதோ காந்த சக்தி இழுக்குது.
எங்க இருவானே தம்பி
டெரரா பேசுறேன்.
சரியான ஆம்பளை மோதி பாரு.
இப்ப இப்ப வாப்பா, இப்ப வாப்பா,
ஏய், என்கிட்ட வச்சுக்காத
ஏ வாடா, ஏ
விடாத.
பிரச்சனை.
சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா.
என்னடா ஊழையிடுற?
என்னமோ தெரியலப்பா, பக்கத்துல போன
ஏ நீ சண்டைக்கு வரா, சண்டைக்கு வரா, சண்டைக்கு வரா, சண்டைக்கு வரா, சண்டைக்கு வரா, சண்டைக்கு வரா.
ஏன் இந்த பிள்ளை சண்டைக்கு கூப்பிடுற மாதிரி தெரியல, சென்னைக்கு கூப்பிடுற மாதிரி தெரியுது.
ஏய் சரியா சரியான ஆம்பளை நேருக்கு நேரா மோதியா சண்டைக்கு வாயா.
மூணு பத்து.
மூஞ்சி மோகரையும் பாரு.
ஏ சண்டைக்கு வாயா, வாயா சண்டை.
இப்ப என்னதாங்கிற பார்.
நெஞ்சில மஜா இருந்தா எங்க மோதி பாரு, வாயா சண்டைக்கு.
எனக்கு ஒரு மாதிரியா குச்சு குச்சுங்குது.
என்ன தெரியுதா?
பக்கத்தில் வந்தானே ஒரு மாதிரியா இருக்கு. என்ன தெரியுதா புரியுதான்ட்டு.
அதனாலதான் பொம்பளைகிட்ட மோதக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
பார், வள வேலைன்னு பேசின வாய்ப்புக்கு கேடு.
ம்,
வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா பிள்ளைக்கும் கேடு உடம்புக்கும் கேடுன்னு இருக்காங்க.
சங்குக்கு கேடு.
சரிங்க, என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
நங்கு.
வியாபாரம் பண்ற பிள்ளைய பாரு. வியாபாரம் பண்ற பிள்ளை எவ்வளோ டீசெண்டாக வியாபாரம் பண்ணணும். வாங்க சார், கூடையில் நொங்கு இருக்கு, வந்து நொங்கு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லணும்.
ம், வண்டியில நான் கேட்குறேன், அவன் வேகமா போறேன் வேகமா போறேன் சார் வண்டியை நிறுத்திட்டு வாங்க சார் வந்து நொங்க வாங்குங்கன்னா உனக்கு ஒரு அவன் வாங்குவானா?
நொங்கு வியாபாரம்னா நொங்கு. ஆ ஏன்
போற போக்குல சார் நொங்குன்னா போற வண்டி ஸ்லோவா நிற்கும்.
அப்போ வண்டியில் போகிறவங்க எம்மா வந்து நொங்கவான்னு கேட்டால்
நொங்கவான்னு கேட்டா வாங்க சார் நொங்கிட்டு வருவோம்னு கூப்பிடுவேன்.
கடைசியில் அவனுக்கு சங்கு ஊத வேண்டியதா.
ஓராயில மூஞ்சிய பாரு நொங்கு. ஏ
அப்போ ஏய் கருவாப்பையில நீ என்ன ஒரு மாதிரியா வந்த அப்படியே அணைச்சி போகிற. அப்போ நீங்கள் வந்து நொங்கு வியாபாரம் பார்க்குறீங்க.
கோவப்படக்கூடாதுங்க, தொழிலில் பொறுமை ரொம்ப முக்கியம்.
ஆ, நான் ரொம்ப பொறுமையாக தான் இருப்பேன். எனக்கு இந்த மண்டையா இங்கே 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 வா, இங்கே மண்டையா காட்டு, இந்த மண்டையா. அடேங்கப்பா, இந்த மண்டை வெட்டி என்ன வெட்டுன்னு தெரியல.
அது புழு வெட்டு அப்படித்தான் இருக்கும்.
புழு வெட்டலமா, அது என்னமோ என்ன பிள்ளைங்க மாடலாம்ல.
ஆ,
முதல்ல அப்பா நம்மளை கூட்டிகிட்டு போய் சலூன் கடையில் உட்கார வச்சு ஒட்டை வெட்டி விடுவார். வீட்டில் உட்காந்து அழுவான், அப்பா இப்படி வெட்டி விட்டாரேன்னு உட்காந்து அழுவான். ஆனால் இப்போ அது பேசினாவே போச்சு. சுற்றி இதை கரைச்சிக்கிறது, நடுவில் என்னமோ முளைப்பாரி வளர்த்த மாதிரி தனியாக வளர்க்குறது. கேட்டால் பிள்ளைங்க மாடலாம்.
அந்த இடத்துல மட்டும் பிளேல புல்லு முளைக்குது.
சரி இருக்கிற கோயில் காப்பு கட்டியிருக்கியா? சாமிக்கு பயபத்தியோடு இரு.
அதனாலதான் சொல்லியிருக்கேன், நீ காப்ப தாயமங்கலத்தை தான் பிரார்த்தனையை முடிச்சுட்டு வா, நம்ம சட்டி தூக்குவோம்னு இருக்கேன்.
ஜட்டி கிழிஞ்சு போக மழைக்கணு மழை மழை அம்மா ஓ மேலையா அடிச்சு போட நிஜமா.
ஏய் சூப்பர்யா, ஏய் பப்புடு சூப்பரா, ஏய் சூப்பரா.
இல்லப்பா, மேடை ரொம்ப கிராஷா இருக்கா, உருண்டு போற மாதிரி இருக்கு.
ஏமா அது மாதிரி நீ ஒரு அடி அடி சூப்பரியா.
நான் சூப்பர் தானே? அடி ஒரு பல்ட்டி அடி பாப்போம். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறாங்களா?
ஏய் கொடமாடு.
சட்டி எடுக்கிறாங்க.
ஐயா இப்ப எனக்கு ஐயா இப்ப எனக்கே அடி வர மாட்டேங்குதியா.
இருங்க சார், இங்கே திரும்புமா. நீங்கள் நாலு பேர் எதுக்கு இதை பார்த்து இழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏய், நீ மைக் செட்டை மட்டும் பார்ப்பா, இதை பார்க்காதப்பா. இங்க பாரு, நீ பழக்க வழக்கம் சரியில்லை, நீ என்ன புஞ்ச புஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்க.
ஏய் அவ ஒரு மைய வச்சிருக்கப்பா ஒரு மாதிரி தெரியும்.
போம்மா, எல்லாரும் கண்ணில் துண்டா கட்டுங்க.
இப்ப எங்க இங்க அதான் ஐயா நீங்க தான் ஏங்க யோ ஐயா நியாயமான பப்பு நீதாயா?
இங்க பாரு, அப்புறம் ஓனர்ட்ட உங்க ஓனர்கிட்ட சொல்லிடுவேன்.
ஆ ஆடுயா.
என் பிள்ளைக்கு எவனை இவனை வச்சு விட்டாங்களே, ஆல்ரவுண்டில் வாசிக்கிறதை விட்டு விட்டு தனியாக அப்படி வாசிக்கிறேன்.
என்ன பாச்சு?
இல்லைப்பா, இங்கிட்டு வந்தா இங்கே மிச்சம், அங்கிட்டு போனா இங்கே மிச்சம். ஏய், இங்கிட்டு வா, இப்படியே நில்லு.
எப்படி ஆட? இப்படியே நிக்கவா?
ஆ, ஆடு ஆடு, அப்படியே ஆடு ஆடு.
ஏய் ஏய்,
ஆ வாசிங்கப்பா.
ஐயா ஐயா இல்லையா பொசிஷன் தெரிஞ்சா தான் எங்களுக்கு அடி வரும்.
அடங்கொய்யால, ஏய்,
ஏய் போட முட்டா போல பொசிஷன் தெரிஞ்சாதான் எங்களுக்கு அடி வரும்.
கூட பிறந்த அண்ணனை முட்டா பையங்கிறியாடா.
சரி ஐ ஆம் சாரி.
ஓகே, நீ அங்கிட்டு போமா.
அவன் இப்பதான் முழிக்க வைக்கிறா.
என்ன ஞாபகத்தில் உட்காந்துருக்கேன்னு தெரியல. நீ போமா, தனித்தனி ஆடுவோம். யாரை வேணாலும் நம்பிடலாம். நாலு அங்கிட்டு ரெண்டு ஆத்தாடி நம்பக்கூடாது. புரியப்பு சீரான
சீரான
ஏ செண்பகமே செண்பகமே,
ஏ செண்பகமே செண்பகமே,
ஓவரத முடிக்க போறேன் தன்னேன நானே தானே நானே.
ஓ விரதம் முடிக்க போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
அந்த வயலோர நானு வாக்கா வெட்டி நானு வாக்கா வெட்டி நானு வாக்கா வெட்டி.
வயலோரோ வாய்க்கா வெட்டி வாய்க்கா வெட்டி
அப்படியே பொசிஷன் அடிக்குது நீங்க ஸ்டார்ட் வந்து.
பச்சரிசி மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு சுக்கிடிச்சு மிளகிடிச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு அம்மனவை எங்களை காக்க வேணும் காக்கவே சாமி.
மாவிடிச்சு மாவிடிச்சு பாகு வச்சு பாகு வச்சு மிளகிடுச்சு மிளகிடுச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
மதுரை மாறி கொள்ளுது வாசம் ராசாவே உன்னுடைய நேசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம்.
மானோட பார்வை மீனோட
நான் எது வேணாலும் அடிப்பேன். எப்படி?
மானோட பார்வை மீனோட மாறாம என்ன தொட்டு பேசு.
மீனோட சேரும் இது மறையாத என்ன கொண்ட பாசம்.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வந்தன பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா.
கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ. அவள் மேலழகும் தங்க காலழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும்.
சீம சமத்து ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி,
சீமசம தீரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், உன் அனுமதி இல்லாம தொட மாட்டேன். சீம சமத்து ராசா
நீ சிரிச்சா தாண்டி மகராணி.
ஏய் கத்துற பாரு.
காலையில அஞ்சு மணி சங்கு ஊதுற மாதிரி ஏன் இப்படி ஊதிக்கிட்டு திரியிற?
இரியா பார்த்தா திருப்பி யாத்தா
வேகத்துல ஏன் முடியாமல கிடக்குது.
ஏனும் சேத்தோம்.
இந்த பையன் காலை தூக்கி ஆடுறான்.
நீ அப்பெல்லாம் தப்பா அடிக்காத, விளையா விளங்காப்பைய.
அண்ணனை விளங்கப்ப எங்கிற முட்டாப்ப எங்கிற ஒரு பொம்பளைக்காக என்னென்ன வார்த்தையில பேசுற.
டேய் பொம்பளைக்கு தான் முதலிடம்.
காலை தூக்குனா கால் வலிக்கும்.
ஏன் நீ இங்க பாரு, அவன் லூசு போய் ஒத்தத்த காலை தூக்குறேன், நீ ரெண்டு காலையும் தூக்கு, நான் பார்த்துக்கிறேன்.
காலத்துக்குள்ள நீ பார்க்கத்தான் முடியும்.
அதான் செய்ய போறேன். ஹாப்பி.
நானும் தூக்கணுமா?
ஆ தூக்கு.
கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு, பொண்ணு கிட்ட என்னதான் இருக்கு? கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு, பொண்ணு கிட்ட என்னதான் இருக்கு? இந்த பொண்ணுகிட்ட என்னதான் இருக்கு? ஓ ஐயே ஆ முக வெட்டையும் காட்டுறா முன்னால, மனம் சொக்குது மச்சான் பின்னால. ஒரு பாட்டொன்னு பாடுறா தன்னால, இத பார்த்து ஏங்குற மச்சான் முன்னால. ஐயோ முக வெட்டையும் காட்டுற முன்னால, மனம் சொக்குது மச்சான் பின்னால. முக வெட்டையும் காட்டுற முன்னால, மனம் சொக்குது மச்சான் பின்னால. ஒரு பாட்டொன்னு பாடுற தன்னால, இத பார்த்து ஏங்குற மச்சான் முன்னால. ஐயா கண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒண்ணுக்குள்ள பொண்ணு இருக்கு.
பொண்ணுகிட்ட என்னதான் இருக்கு?
சொல்லி அடிப்பேனடி அடிச்சனு நனத்தி அடிதானடி.
ஏ சொல்லி அடிப்பேனடி, அடிச்சது நான் நீ அடிதானடி.
இரு, அந்த புள்ள நல்லா அழுகு.
ஓயாம ஓயாம ஏயா காலை தூக்குற?
ஆனா காலை தூக்கி ஆடத்தாம்மா செஞ்சேன்.
நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா?
ஆனா பிறந்திருக்கேன்ல.
எது எதோட பிறந்தா நம்மளுக்கு என்ன?
ஆமா
நீ தூக்குத்த.
ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் காட்டும், இளமை டா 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 டா.
ஏன் ஏய் விலைக்கியா அந்த புள்ள ஆட போகுது.
கல்ல எடுக்கிறாங்க இங்கிட்டு வந்து தொலை.
நீ வேற. ஆ ஏன் கொலா காயுது பாத்தியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, எப்படி அந்த புள்ள மாவாட்டுது?
மாவு அட்டுதா?
ஊதி கழிப்பல
வேணும்னா இறங்கி தள்ளி விடு மாவை.
வாய்ப்பு கிடைக்கலையே.
பிடிங்க வாப்பு. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே.
கா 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 கா.
என்னமோ மேல வருது.
ஆ போய் கைத்தை நசுக்கி விடு, மண்டையை பிடிச்சு.
பருத்தி எடுக்கையில என பல நாளா பார்த்த மச்சான்,
அப்படியே பருத்தி எடுக்கையிலே என்ன பலனா பார்த்த மச்சான்.
ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தால் ஆகாதா, ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தால் ஆகாதா, ஓடித்தான் வந்திருப்பேன்,
ஆமா
நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா
தேடிதான் வந்திருப்பேன், தெரியலையே முன்னாலே தேடிதான் வந்திருப்பேன்.
தெரியலையே முன்னாடி, தெரியலையே முன்னாடி
பருத்தி எடுக்கையில
என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
பன்னெண்டு இருபது பாப்பா பாட்டு இழுத்துருச்சு பாப்பா. பருத்தி எடுக்கையில எப்படி அப்புறம் குனிஞ்ச பருத்தி எடுக்க முடியாதுல்ல.
வறுத்து எடுக்க
ஏய் பருத்தி எடுக்கலையா?
முட்டா போட
பருத்தி
கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
பருப்பு எடுக்கையில
பருப்பு எடுக்கையில பருப்பு எடுக்க ஏன் நீ வேற மாத்தி விட்ட. பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும்
என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
வேற மாதிரி ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா,
ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா,
மோகம் ஒரு வரும் மோதை சென்று வரும் வா, தினமாடி பாடலாம்
பல ஜோடி சேரலாம்
மனபோல் வா கொண்டாடலாம், மனபோல் வா கொண்டாடலாம்.
போழ்வாம்
ஆசை
வாழ்வின் நூறு சுவை வாம்.
எந்த தட்டி பூட்டு
வராத நதி. கை தட்டிய ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ரெண்டு பேரும் தான் கை தட்டுறீங்க. ஐயோ, இதுகளை கை தட்ட சொன்னால் கை தட்ட மாட்டேங்குதுங்க. வராத நதி கரையோரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவ நில்லுன்னு சொன்னேன், கனவ ஓடி மறைஞ்சா. வராத நதி கரையோரம் ஒரே
ஒரே ஒரு பார்வையை பார்த்தேன்,
புறாவ நில்லுன்னு சொன்னேன், கனவ ஓடி மறைஞ்சா. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும்.
கண்மணியை உறுத்தும்
கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும்.
காணாத உருவம்.
கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, நெஞ்சு சொல்லு சொல்லு சொல்லுங்குது, நெஞ்சு சொல்லு சொல்லு சொல்லுங்குது. வராத நதி கரையோரம்
ஒரே ஒரு பார்வையை பார்த்து
சொல்லி அடிப்பேனடா, அடிச்சது நான் நெத்தி அடிதானடா. நான் சொல்லி அடிப்பேனடா, அடிச்சது நான் நெத்தி.
அடிச்சதில் அனைத்தி அடிதானடா.
கெட்டாத கை பார்த்து
கொஞ்சம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
பூமாலை ஒரு பாவையானது.
ஒரு பாடல் பாடுது.
ஹலோ அண்ணே, பொன்னாட போத்துறீங்களா?
இவ்வரங்க மேடையிலே சிறந்த டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் திண்டுக்கல்லைச் சேர்ந்த மணிமேகலை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி நன்றி. பொன்னாடை பற்றி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு அத்தான் புளியங்குளத்தை சேர்ந்த
என்ன என்ன வச்சிருக்கிற? நான் என்ன பண்ணேன்?
அடே அப்பா பார்த்தோன்னு எரியுமே ராஜ மணிகண்டன் சிறந்த ஒரு ஆசிரியராகவும்.
எனக்கு கேட்குறது இங்க பாரு, என் கூட பிறந்தவன் இன்னொருத்தன் இருக்கேன், அவனுக்கு தெரியும் என் குணம் எப்படின்னு.
சோ நெஞ்சு வலிக்குதுடா, பேசாம இருந்து தொலைடா.
என் உனக்கு நெஞ்சு தானே வலிக்கு, எனக்கு எல்லாமே
ராஜ மணிகண்டன் ஹார்மோனி சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி.
எங்களுடைய நடனத்தை கண்டு கைதட்ட முடியாமல் உட்கார்ந்திருக்கும் அத்தனை தாய்மார்களுக்கும் அன்பு ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
எங்களை வெகுண்டி பார்க்க கொண்டு இருக்கும்
நினச்சிருப்பாங்க எங்கேயோ காசு ஓச்சேன்னு உட்காந்துருக்கி எவ்வளோ இருக்கு.
காசு போச்சு.
இங்கே காவல் ஆய்வாளர் நமது பக்கத்து ஊரை சேர்ந்த அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அன்பிற்குரிய கிராம பொதுமக்களே, நாடக கலைஞர்களே, இங்கு கூடியிருக்கும் மக்கள்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நல்ல கலைஞர்கள், நல்ல நாடகம், அனைவரும் நன்றாக பார்த்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு தேரோட்டம் இருக்கிறது. தேரோட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் அனைவரும் அமைதி காத்து இந்த தேரோட்டத்தில் சட்ட ஒழுங்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பாதுகாத்து கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்து கிராமத்தில் இருக்கும் மக்கள் அனைவரும் வருவார்கள், இளைஞர்கள் வருவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தண்ணி அடிச்சுட்டு நடக்கலாம். அந்த இதற்கெல்லாம் இடை கொடுக்காமல் நீங்கள் அன்போடு தேரோட்டத்தை நல்லபடியாக நடக்க வேண்டும். ஏற்கனவே சிஐடி எல்லாம் விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன வருடம், அதற்கு முந்தின வருடங்கள்லாம் வெடி விபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி தனியாக யாரும் வெடி போடக்கூடாது. அவ்வாறு தனியாக நீங்கள் வெடி போட்டால் உங்களை கேமரா மூலம் நாங்கள் வாட்ச் பண்ணி கேஸ் போட வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் யாருமே தேரோட்டம் நடக்கையில் எக்காரணத்தை கொண்டும் யாரும் வெடி போடக்கூடாது. கிராமத்தின் சார்பாக வெடி போட்டால் முன்னாடி தள்ளி சென்று விட்டு தனியாக வெடி போட வேண்டும். அவ்வாறு நீங்கள் கிராமம் இல்லாமல் தனிநபர் யாரும் எக்காரணம் கொண்டும் நீங்கள் வெடி போடக்கூடாது. அப்படி வெடி போட்டீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் பார்த்து கண்டிப்பாக நாங்கள் கேஸ் போடுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நாளைக்கு தேரோட்டத்தை நல்லபடியாக முடித்து தருமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அதனால் சாமிக்கு பயந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து விழாவை நல்லபடியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க.
சொல்லிட்டு போங்க.
அப்படியா?
<laughs>